மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெற மருத்துவமனைக்கு செல்வோர் சந்திக்கும் அனுபவங்கள் குறித்து ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் குரல் பகுதியில் பார்க்கலாம்.
இதுவரைக்கும் அறிவிச்சதுபடி எல்லாருக்கும் அது பயனடைஞ்சிருக்கான்றது டவுட். இன்னொன்று, தனியார் மருத்துவமனையில் போய் பார்க்குறவங்க எல்லாருக்குமே எல்லா நோய்க்கான சிகிச்சை அளிக்கிறது இல்லை. குறிப்பிட்ட சில நோய்களுக்கும் குறிப்பிட்ட சில சிகிச்சைக்கு மட்டும்தான் இதுக்கு செல்லும், சில இதுக்கு செல்லாது அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. இதனால பொதுமக்கள் பொதுமக்களுக்கே இன்னமும் மருத்துவ காப்பீடு சம்பந்தமா பொதுவான புரிதலே இல்லாத அளவுக்கு கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்க.
தனியார் மருத்துவமனைகளில் அவர்கள் எவ்வளவு இதுக்கு சார்ஜ் பண்ணாங்கிறத யாருக்கும் சொல்றதில்லை. அவங்க ஸ்கீமில் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க ஒழிய திரும்ப அவங்க சொன்ன அமௌண்ட்டை தான் கட்டுற மாதிரி இருக்குது. இது வந்து ஹெல்த் மினிஸ்டர் சொன்ன அளவு ரொம்ப விஷயம், ரொம்ப அருமையான விஷயம். இது வந்து இன்னுமே கவர்மெண்ட்டில் வந்து இதை வந்து மக்களுக்கு எவ்வளவு நீங்கள் ஸ்கீமில் எடுத்தீங்கிறத மக்களுக்கு தெளிவுபடுதுன்னா இன்னும் மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த திட்டம் இன்னும் எல்லா மக்களுக்கும் ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப வசதியாகவும் இருக்கும்.
4 வருஷம் முடிய போது இப்போ ஒரு அறிவிப்பு எச்சரிக்கை விட்டு என்ன பயன் இது? முதல்ல இந்த வந்து தனியார் மருத்துவமனையில் வந்து இந்த அட்டை வாங்குறாங்க. ஒரு சில மருத்துவமனையில் அந்த அட்டை வாங்குறாங்க. வாங்கிட்டு என்ன அமௌண்ட்டு எவ்வளோக்கு இந்த சிகிச்சை பார்த்துருக்கீங்க, என்ன உங்களுக்குறத அவங்க பாமர மக்களுக்கு அந்த பேஷண்ட்டுக்கு தெரியப்படுத்த மாட்டேங்கிறாங்க. கிராமங்கள்ல இன்னும் போய் சென்றடையல. அதுக்கு அரசு சார்பாக ஒரு முகாம் போடலாம், விழிப்புணர்வு முகாம் போடலாம். அட்டை வாங்கி கொண்டே அவ்வளோ பேர் அவங்க வீட்டில் தான் வச்சிருக்காங்க. அந்த அட்டைனால என்ன பயனு, இதுல என்ன நன்மை கிடைக்குங்கிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஒரு வைத்தியம் பார்க்கணும்னு டாக்டர்கிட்ட போனாக்க அவர் இந்த தலைக்கு இது காப்பீடு இல்லை, காலுக்கு காப்பீடு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அலக்களிக்கிறாங்க. அதனுடைய விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு ஒவ்வொரு யூனியன்லையும் ஒவ்வொரு முகாம் போட்டால் நல்லா இருக்கும். இந்த பயனுடைய திட்டம் கிராமப்புறங்களில் இருக்கிற சாமானிய மக்களுக்கும் பயனடைஞ்சுன்னா இந்த தமிழக அரசு ஒரு வரவேற்க வேண்டிய திட்டம் இது.
மக்கள் குரல் பகுதியில் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.